ஓய்வு பெற்ற பணியாளர்களும் பணியில் உள்ள பணியாளர்களும் இணைந்து தங்களுடைய கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் 18ஆம் தேதி முதல் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் இரண்டாவது நாளாக நாகர்கோவிலில் ராணித்தோட்டம் மண்டல அலுவலகம் முன்னால் நடைபெறுகின்ற காத்திருப்பு போராட்டம் தொடர்ந்து நடைபெற்றது. இரவும் தொடர்ந்து அந்த தோழர்கள் காத்திருப்பு போராட்டத்தில் இருந்து தொடர்ச்சியாக அந்த இயக்கம் நடந்து கொண்டிருக்கின்றது. தொழிலாளர்களின் கோரிக்கைக்கான பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு கான்ட்ராக்ட் முறையில் பணி வழங்குவதை தடுத்து நிரந்தர பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை, ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு பணி ஓய்வு பெறும் அன்றே பண வழங்க அத்தனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தியும், டிஏ ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு டிஏ முழு முழு அளவில் வழங்கி அரியர்ஸுடன் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை, மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர்ச்சியான இயக்கங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இயக்கம் நாளைய தினம் மூன்றாவது நாளாக நடைபெற இருக்கின்றது. போராட்டம் தொடர்ந்து கோரிக்கைகள் நிறைவேறும் வரை நடைபெறும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.